சபையோர் அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறோம். என்னுடைய பேர் நவநீத கிருஷ்ணன். இந்த மகா சபையில் தியான மகா யாக்கியத்தில் வாசியோகத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு அழைப்பு கொடுத்த உங்க அகத்தியா பிரமிட் தியான சபைக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வாசியோகம்னா என்ன அப்படின்னு நாம் இங்கே சொல்ல வந்திருக்கிறோம். இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா சுவாசமே குரு அப்படின்னு நீங்கள் சொல்லி வச்சுருக்கீங்க. ரொம்ப அது பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வாசினும் சுவாசமும் எல்லாம் ஒன்று தான். நாங்கள் சித்தவித்தை பயிற்சி பண்ணும்போது நாங்கள் மனமே குருன்னு சொல்கிறோம், நீங்கள் சுவாசமே குருன்னு சொல்கிறீங்க. இந்த வாசயோகத்தை பற்றி நாம் இங்கே தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இங்கே தியானம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அமைதியாக மூச்சை கவனிங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் நீங்கள் அந்த சுவாசத்தை கவனிச்சிங்கன்னா நீங்கள் மாஸ்டர் ஆகலாம் அப்படின்னு. இந்த சுவாசம் என்ன ஆகுது அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா? இந்த சுவாசம் என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்றது நம்மளால் உணர முடியுதா? சாதாரணமாக ஒரு குழந்தைய கேட்டால் மூக்கு வழியாக வெளியே போகுது, திரும்ப உள்ளே வருது அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஒரு Meditation பண்ணிட்டு இருக்க நீங்கள் உங்கள் எல்லாரையும் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லலைன்னா, எங்களால் அந்த பிரீத்திங்கை புருவ மத்தியத்தில் நிறுத்தி எங்களால் உணர முடியுது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? நாம் இப்படி யோசித்து பார்க்கலாம் அப்படிங்களா? நம்ம உறங்குறப்ப இந்த சுவாசம் எங்கே போச்சு? நீங்கள் ஆழ்ந்து தூங்குறீங்கல்ல, ஆழ்ந்து தூங்குறப்ப இந்த சுவாசம் எங்கே போச்சு? உடம்புல இருக்கா இல்லையா? உடம்புல இருக்கு இல்லையா? அப்போ அது உங்களால் உணர முடிஞ்சுதா? உடம்பையும் உணர முடியல, சுவாசத்தையும் உணர முடியல. அதை உணரணும் அப்படின்றதுக்கு தான் வாசி யோகம்னு நாங்கள் சொல்கிறோம். யோகம் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நீங்கள் எல்லாரும் ஜீனியஸ் தான், எல்லாரும் மாஸ்டர்ஸ் தான். யோகம்னா ஒரு விஷயத்தோட ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணுறது, சேர்க்கிறது இல்லை. ஓகே, அப்போ தூங்குறப்போ நம்ம இந்த சுவாசம் எங்க போய் சேருது அப்படின்றத நாம கவனிக்கிறதுக்கு ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு பேர். அந்த ஜாக்கிரதை நமக்கு உண்டாகணும் அப்படின்னா, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம இங்கே ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தார், ஃபவுண்டர் சொல்லிட்டு இருந்தாரு, நீங்கள் ஒரு விஷயத்த மீண்டும் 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 பழகிட்டே இருந்தால் தான் நீங்கள் அதில் ஜீனியஸ் ஆக முடியும் அப்படின்னு. உதாரணத்துக்கு சச்சின் டெண்டுல்கர் வந்து ஒரு விஷயத்தில் அவர் வந்து ஜீனியஸாக இருக்கார் அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறதுனால தான் அவர் வந்து ஜீனியஸ் ஆக முடியுது. இந்த வாசியோக பயிற்சியும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து தூக்கத்தில் ஒரு விஷயம் நடக்குது, அதை நம்மளால் கவனிக்க முடியாத காரணம் என்னன்னா, நாம் அதிக நேரமாக வெளியே இந்த உலகத்தை பார்த்து பார்த்து எனர்ஜியை லாஸ் பண்ணி லாஸ் பண்ணி நாம் பழகிட்டோம். அப்போ டயர்ட் ஆயிடுறோம். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரத்துலேருந்து பத்தொம்போது நேரம் பத்தொம்போது மணி நேரம் நம்ம டயர்ட் ஆயிடுறோம். இந்த டயர்ட்லேருந்து நாம் திரும்ப தூக்கத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னா, கவனம் சிதறல் ஏற்பட்டு நம்மளுடைய சுவாசத்தை நாம் கவனிக்க முடியாமல் போயிடுது. அப்போ இந்த சுவாசம் எங்கே போய் ஒடுங்குது அப்படின்னா, அது அந்த பிரபஞ்ச சக்தியோடு ஒடுங்கி அந்த ஜீவசக்தியான வாயுவுக்கு திரும்பவும் எனர்ஜியை கொண்டு வருது. இப்போ நீங்கள் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, ஒரு மென்டலியாக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் தூங்கலை அப்படின்னாவே மென்டல் ஆகிடுவார். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐந்து மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரமாவது அவர் ஆழ்ந்து தூங்கணும். அப்படி அவர் தூங்கலை அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து மென்டல் ஓரியேஷன் ஆகிடுவார். அவர் வந்து எதையுமே கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி செய்ய முடியாது. அப்போ தூங்குற இடத்துல நமக்கு ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா இந்த வாசி தான் போய் ஒடுங்குது. இந்த வாசி ஒடுங்குற இடத்த நாம இப்போ நம்ம முதலே சொன்னோம், தியானம் அப்படின்னா ஏதோ ஒன்னோட ஒன்று எடுத்து போய் சேர்க்குற இடம் அப்படின்னு. அப்போ இது எங்கே போய் சேருதுன்றதை நம்ம ஜாக்கிரதையாக கவனிக்கிறதுக்கு தான் நீங்கள் இங்கே Meditation பண்ணும்போது கூட என்ன சொல்கிறாங்கன்னா, சுவாசத்தை கவனிங்க, எந்த சேட்டையும் இல்லாமல் அமைதியாக கவனிங்கன்னு சொல்கிறோம். ஜென்ரலாக நாம தியானம் பண்ண அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு நம்மளுடைய சேட்டைகள் எல்லாம் விட்டுருவோம். சேட்டைகளை விட்டுட்டு நம்ம மனசை கவனிக்க ஆரம்பிப்போம். நம்ம மனசை கவனிக்கும் போது அது உடலை சுற்றி காட்டும். இந்த உடலில் இருக்கிற சேட்டைகள் எல்லாம் சொல்லுவோம். இந்த சே இந்த உடலை மறந்ததுக்கப்புறம் சுவாசத்தின் மேலே அந்த கவனம் போகும். அந்த சுவாசத்தின் மேலே கவனம் போகும்போது இன்னும் உங்களுக்கு தாட்ஸ் வந்து அதிகமாகும். கரெக்டான ஒரு தியான Meditation அப்படின்னா முதல்ல உங்களுக்கு தூக்கம் வந்துடணும். நீங்கள் சுவாசத்தை கரெக்டாக உணர்றீங்க அப்படின்னா தூக்கம் தான் வரணும். இந்த கண்ணு சொருகிட்டு ஆழ்ந்த உறக்கம் வரும் பாருங்க, அந்த மாதிரி கண்ணு மேல் நோக்கி சொருகிட்டு அப்படியே அந்த கண்ணு போய் நிற்கிற இடத்துல அந்த சுவாசம் வந்து ஒடுங்குற இடம். அந்த சுவாசம் ஒடுங்குற இடத்த நீங்கள் ஆழ்ந்து கவனிச்சீங்கன்னா இந்த வாசி எங்கே ஒடுங்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். சரி, இந்த வாசி ஒடுங்குற இடத்த நான் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நாங்கள் சித்தவித்தை பயிற்சியில் நிறைய முறை சொல்லித்தரோம். ஆனால் இங்கே உங்களுக்கு பிரமிடில் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த சுவாசத்தை ஆழ்ந்து கவனிங்க அப்படின்னும் போது அந்த கவனத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா பிடிச்சிடலாம். நீங்கள் எல்லா தியானத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுவாசம்ன்ற ஒரு சப்ஜெக்ட் இல்லாமல் தியானமே இல்லை இன்னைக்கு. நீங்கள் எந்த தியான முறைக்கு போனாலும் சரி, நீங்கள் விபாசனா போனாலும் சரி, நீங்கள் எந்த தியான முறைக்கு போனாலும் சரி, அங்கே வந்து சுவாசன்ற ஒரு சப்ஜெக்ட் இல்லாமல் தியானமே இல்லை. ஒன்று சுவாசத்தை கவனி அமைதியாக இருன்னு சொல்லுவாங்க, இல்லை அந்த சுவாசத்தினுடைய உள் சுவாசமாக எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இடைகளை பின்களை மாற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த தியானன்ற முறையில் எங்கே போய் நீங்கள் கற்றுக்கிட்டாலும் உங்களுக்கு சொல்கிற விஷயம் அந்த சுவாசத்தின் மேலே தான் இருக்கும்.
அப்போ இந்த சுவாசம் ஒடுங்குற இடத்த நீங்கள் கவனிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா ரொம்ப ஜாக்கிரதை. அந்த ஜாக்கிரதை வந்து வரவே வராது. ஏன்னா நீங்கள் ஆழ்ந்து போகும்போது உங்களை கவனம் சிதறல் ஏற்பட்டு மயக்கம் ஏற்பட்டு இந்த மூளைக்கு வேலை இல்லாமல் உடலையும் கவனிக்காமல் மூளையோட சிந்தனையும் கவனிக்காமல் அது மாயை கடந்த ஒரு நிலைக்கு போகும்போது உங்களை அங்கே உள்ள என்ட்ரியே பண்ணக்கூடாது. அது ஒரே நாள்லையும் நடந்துடாது. அப்போ நீங்கள் இந்த மெடிடேஷன்ல நீங்கள் ஆழ்ந்து கவனிச்சு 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 ஜாக்கிரதைக்கு எங்கே போய் நிற்கிறீங்களோ அந்த ஜாக்கிரதையில தூங்காமல் இருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்போ உங்கள் வாசியை நீங்கள் பிடிச்சிடலாம். அந்த வாசியை பிடிக்கிறதுக்கு நம்ம பழக்கம் ரொம்ப தேவை. எங்கள் மேடம் கூட சொல்லியிருந்தாங்க, நான் ஒவ்வொரு வேலையும் செய்யும் போதும் ஒவ்வொரு தன்னம்பிக்கை வளர்த்துக்கிட்டு தான் நான் அந்த இடத்துக்கு போய் என்னால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னு. நல்ல விஷயந்தான். அதே மாதிரி தான் நாம் பழக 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 தான் அந்த வாசியை வந்து நாம் உணர முடியும். அதுக்குள்ளே நாம் பயணித்து அடுத்த நிலைமைக்கு நாம் போக முடியும். அடுத்த நிலைமைக்கு போகிறது நிறைய அனுபவங்கள் நிறைய இருக்குது. அந்த அனுபவம் எப்படிப்பட்டது அப்படின்னா, இவ்வளோ நேரம் இங்கே சார் சொல்லியிருந்தார், நீங்கள் ஃபோர்த்து டைமென்ஷன் ஒன்று இருக்குது அப்படின்னு. ஃபோர்த்து டைமென்ஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஜாக்கிரதையை உணர்ந்து அந்த வாசியை பிடிச்சி அந்த வாசியோட ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் சூட்சமம் அப்படின்ற ஒரு இடத்த நீங்கள் போய் உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த ஃபோர்த்து டைமென்ஷனை பார்க்க முடியும். மற்ற நிலைகளை நீங்கள் வந்து உணர முடியும். அப்படி உணர்றதுக்கான பயிற்சி தான் இந்த வாசியோக பயிற்சி. அது உணர்றதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. சரி சார், நீங்கள் சொல்கிறீங்க ஜாக்கிரதையாக நான் இருக்கிறேன், ஆனால் அங்கே தூக்கம் வந்துடுதே, என்ன பண்ணாலும் தூக்கம் வந்துடுது. தியானத்தில் நீங்கள் ஆழ்ந்து எப்படி போனாலும் ஆழ்ந்து அந்த நிலைக்கு போகும்போது உறக்கம் தானே வந்துடுது. அந்த உறக்கத்தை உங்களால் சமாளிக்கவே முடியலையே. அதுக்கு தான் நாங்கள் உள்ள ஒரு பயிற்சி கொடுக்குறோம். அந்த பயிற்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நான் இங்கே பப்ளிக்கில் சொல்ல முடியாது, ஆனால் ஒரு சின்ன இன்ட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, இந்த இடங்களை பின்களை மாற்றுறதுக்கு ஒரு கலை இருக்குது. இப்போ ஜென்ரலாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இலகளை எப்படி மாற்றுறது, பின்களை எப்படி மாற்றுறது அப்படின்ட்டு. நீங்கள் நினைச்சா புருவ மத்தியத்தில் நிற்கிற மாதிரி செய்ய முடியும். அப்படின்னா இடங்களையும் தேவையில்லை, பின்களையும் தேவையில்லை, ஒரே கதியாக நீங்கள் புருவ மத்தியத்தை ஆழ்ந்து கவனிச்சிட்டிங்கன்னா அது நேர்கதியாக, ஒரே கதியாக, ஊத்துவ கதியாக, உள்கதியாக நின்னுடும்னு சொல்கிறாங்க. ஒரு ஆள் மயக்கடிச்சு கீழே விழுறாங்கன்னா அவங்க மயக்கடிச்சு கீழே விழும்போது அவங்க கண் எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கண் இங்கே போய் சொறிக்கும், மேலே போய் சொறிக்கும். அந்த சொருகிற இடத்துக்கு பேர் ஜாக்கிரதை. அங்கே வந்து ஒரு மயக்க நிலை இருக்கும். நம்மளை யாரோ ரிசீவ் பண்ணுறாங்கன்றது மட்டும் தெரியும், ஆனால் யாருன்னு முகம் தெரியாத ஒரு மயக்க நிலை இருக்கும். அந்த மயக்க நிலையில வரும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு உணர்வு இருக்கும். அந்த உணர்வை நீங்க பிடிக்கிறோன்னா நீங்க அந்த மயக்க நிலையில இருக்கும்போது அந்த ஒரு உணர்வு எப்படி இருக்குதோ அதை ஞாபகப்படுத்திங்க. அதை ஞாபகப்படுத்தி நீங்க புருவ மத்தியத்தில் நினைச்சிட்டீங்கன்னா உங்களுடைய சுவாசம் உள் சுவாசமாக மாறிடும். நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். நீங்கள் தியானம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு உங்களுடைய மனசில் இருக்கிற எல்லா ஓட்டங்களும் போய் அந்த சுவாசம் உள் சுவாசமாக மாறுதா இல்லையான்னு நீங்களே செக் பண்ணலாம். நீங்கள் மூக்கில் கை வச்சு பார்த்தீங்கன்னா சுவாசம் வராது, உள் சுவாசமாக தான் நிற்கும். ஆனால் ஜாக்கிரதையாக அந்த உணர்வை நீங்கள் விட்டுறக்கூடாது. அந்த உணர்வுலேயே இருக்கணும். கண்ணு ரெண்டும் மேல் நோக்கி இருக்கணும். நிஷ்டையில் இருக்கிறவங்க எல்லாருமே, எல்லா முனிவர்களுமே பார்த்தீங்கன்னா கண்ணு ரெண்டும் புருவ மத்தியத்தில் மேல் நோக்கி தான் வச்சுருப்பாங்க. அது காரணம் என்னென்னா, நீங்கள் இடகலையை பின்கலையை நீங்கள் சிந்தனையாலேயோ செயலாலேயோ மாற்றினீங்கன்னா திரும்ப அது வெளியே வரும். ஆனால் சுவாசத்தை சுவாசத்தால் நீங்கள் உள்ளே ஒடுக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த கண் பார்வை அதனுடைய ஸ்தானத்துக்கு போகணும். அதனுடைய ஸ்தானம் தான் நம்மளுடைய புருவ மத்தியம். அந்த புருவ மத்தியம் தான் அதனுடைய ஸ்தானம், அது ஒடுங்குற இடம். அந்த ஒடுங்குற இடத்துல நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அதை உத்து கவனித்து அதை நீங்கள் மாற்ற முயற்சி பண்ணி பழகுறீங்களோ, அதை நீங்கள் பழக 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 உங்களுக்கு உள் சுவாசமாக மாறும். அங்கே தான் உங்களுக்கு ஜாக்கிரதை உண்டாயிடும். ஜாக்கிரதை ஒரே நாளில் வந்துடாது. அது ஒரு நாளில் பழகுற விஷயமும் இல்லை. அது நீங்கள் ரொம்ப நாள் அதை நீங்கள் முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால் தான் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட விஷயந்தான் இந்த வாசியோக பயிற்சி. இந்த வாசியோக பயிற்சியில் நாம் மேலும் பலன் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த உடலை நீங்கள் அணுவணுவாக பிரித்து எடுக்கலாம். இந்த உடலை அணுவணுவாக பிரிக்கிறதுக்கான எல்லா சாத்தியம் இருக்குது. ஆனால் வாசியை நீங்கள் உணராமல் அது சாத்தியம் இல்லை. இந்த உடலை நீங்கள் பயிற்சி பண்ணாமல் அணுவணுவாக பிரிக்க முடியாது. அணுவை நீங்கள் உணரணும்னாலும் சுவாசம் வேணும். இந்த சுவாசத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உள்ள டெப்த்தாக நீங்கள் கொண்டு போகிறீங்களோ அதனுடைய வேகத்தன்மையை நீங்கள் ஆழ்ந்து உணர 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 அந்த அணுவை வந்து உங்களுக்கு உணரக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். சரி, இது வெறும் அணுவாக மட்டும்தான் உணர முடியாது. ஜீவ சமாதி அந்த மாதிரி நிலைகள் இருக்குது. அதை கடந்து நீங்கள் ஜலசமாதின்ற ஒரு நிலைமை இருக்குது. சமாதி நிலைகளில் பல நிலைமைகள் இருக்குது. அது வந்து நம்ம வெறும் உடலை விட்டுட்டு போகிற விஷயந்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அதுவும் செய்யலாம். இல்லை நாம் இந்த ஜீவ ஆத்மாவை உணர்ற ஒரு விஷயம் அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஆத்மாவை உணரணும்னாலும் இந்த வாசியை நீங்கள் பிடிக்காம உள்ளே பயணிக்கவே முடியாது. அந்த பயணத்துக்கான ஒரு பயிற்சி வாசியோக பயிற்சி. அது ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிகழ்வுலையும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு தான் இருப்போம். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் உணர்வை புருவ மத்தியத்தில் வச்சிங்க. எந்த வேலை எந்த காரியம் செய்தாலும் அந்த வாசியை நினைச்சி செய்யுங்க அப்படின்னு நாம் சொல்கிறோம். இதுக்கு காலையில் நாம் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தியானம் செய்ய சொல்கிறோம். அதுக்கப்புறம் மதியம் ஒரு நாளைக்கு இது எட்டு எட்டு மணி நேரம் செய்யணும். எட்டு மணி நேரத்தை நம்ம எப்படி பிரித்து பண்ணணும் அப்படின்றதையும் அதில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இந்த வாசியோக பயிற்சியை நாம் ஒரு பிளவு இல்லாமல் நாமல் தொடர்ந்து நீங்கள் சைக்கிளாக பண்ணால் மட்டும்தான் இது சாத்தியம்.
எல்லா மெடிடேஷனும் அப்படி தான் சொல்கிறாங்க. நாமளும் அதை தெரிஞ்சு தான் வந்திருக்கிறோம். அது தெரிஞ்சு புரிஞ்சு தான் நாம் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கண்டினியூட்டிவ், நீங்கள் ஒரு பயிற்சியில் ஒரு ஜாக்கிரதைக்கு உள்ளே போகணும், அந்த வாசியை நீங்கள் உணரணும் அப்படின்னா அதை நீங்கள் ஒரு கண்டினியூட்டிவாக பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் அதை தொடர்ந்து பண்ணால் மட்டும்தான் அது சாத்தியம். அந்த சாத்தியத்துக்கான கூறு நமக்கு எங்கெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் நாம் மெடிடேஷனில் உட்காரும்போது இந்த சுவாசத்தை ஆழ்ந்து கவனிங்க. முதல்ல நீங்கள் இங்கே நம்ம ஆழ்ந்து கவனிக்கிறதுக்கு நீங்கள் பழகிட்டீங்கன்னாவே உங்களுக்கு உங்களுக்கு சுவாசம் வந்து ஆள் ஆள்லாம் உள்ளே கொண்டு போயிடும். உங்களுக்கு மனசு வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு எல்லாருமே கேட்டு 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 பழகி நம்ம அந்த ஒரு பழக்கத்தை நாம் கொண்டு வந்துட்டோம். நம்ம சுயமாக புரிஞ்சு கொண்டு வர விஷயந்தான் இந்த சுவாசம். அது சுயமாக எப்படி நாம் புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, நம்ம பசிக்குதுன்றது நம்ம சுயமாக புரிஞ்சுக்கிறோம், அதை நம்ம உணர்றோம், உணர்ந்து உணர்ந்து பழகிட்டோம். அப்போ நம்மளோட இந்த உணர்வுகள், இந்த சுவாசம் ஒடுங்குற அந்த இடத்த வந்து நாம் அதிகமாக உணர்ந்து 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 நீங்கள் அந்த இடத்துல போய் பழக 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 அந்த சுவாசத்தினுடைய ஆள், அந்த ஆள் மனசுக்குள்ளே அது ஒடுங்குற இடத்த நாம் ரொம்ப ஷார்ப்பாக அதை கவனிக்க முடியும். அந்த கவனம் வந்து செதறாமல் இருக்கணும்னா நீங்கள் இது உள் சுவாசமாக மாற்றுறதுக்கு முயற்சிக்கிறதுக்கு தொடர்ந்து பயிற்சி எடுங்க. அந்த தொடர்ந்து பயிற்சினால் மட்டும்தான் இது சாத்தியமான ஒரு விஷயம். இப்படி சாத்தியமான ஒரு விஷயத்துக்குள்ளே நாம் பயணிக்கும்போது நம்மளுடைய உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த வாசி யோகத்தில் வந்து நாம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பசி மறக்கிற நிலைமை வரும், தூக்கத்தை மறக்கிற நிலைமை வரும். நீங்கள் சித்தர்கள்லாம் பார்த்துருக்கலாம், சித்தர்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாம் அவங்கள சித்த வித்தியார்த்திகளாக சொல்கிறோம். ஆனால் சக மனிதர்களாகவே எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் சக மனிதர்களாக நம்மளோடு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் அந்த வாசி யோகத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எப்போ சாப்பிட்டாங்க, எப்போ தூங்குனாங்க எதுவுமே தெரியாது. அவங்க உடம்புல எந்த ஒரு துர்நாற்றமும் இருக்காது. அவங்க இயல்பாக இருப்பாங்க, எதையும் ரொம்ப பெருசாக அழட்டிக்க மாட்டாங்க. இந்த உலகத்தினுடைய விஷயங்களை வந்து அவங்க ரொம்ப சாதாரணமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. எந்த பயமும் இருக்காது. பயம் பூஜ்யமானவங்கள நீங்கள் அவங்கக்கிட்ட தான் பார்க்க முடியும். மனசில் ஒரு தெளிவான ஒரு விஷயம், அந்த தெளிவு வந்து அவங்களுக்கு அந்த எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா, அந்த வாசியை அவங்க ஆழ்ந்து உணர்ந்தனால தான் அது முடியுது. அந்த ஆழ்ந்து உணர்ற இடம் நம்மளுடைய பயிற்சி. அந்த பயிற்சியினுடைய உள்ள ஜாக்கிரதை, அந்த ஜாக்கிரதை வேற எங்கேயுமே இல்லை, நம்மளுடைய தொடர் பயிற்சியில் தான் இருக்குது. அந்த தொடர்ந்து நீங்கள் எவ்வளோ உங்களால் தூரம் பயிர் பயிற்சி செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். இதுக்கு நாள் கணக்கோ இல்லை வருட கணக்கோ இல்லை கிடையாது. இந்த உடலில் நாம் இருக்கிற வரைக்கும் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் வாசி இருக்கும். இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் அந்த உணர்வுகள் நம்மளை விட்டு போகாது. நீங்கள் தொடர்ந்து உணர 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 உங்களுக்கு எல்லா விஷயமும் மாற்றம் ஏற்படும், அனுபவம் ஏற்படும். அந்த அனுபவத்தில் நீங்களே சுயமாக புரிஞ்சிக்கலாம். நீங்கள் யாரையும் போய் கேட்க வேண்டியதே இல்லை. அது எப்படி செய்யறது, எப்படி பண்ணணும், நீங்கள் யாரையும் கேட்க வேண்டியதே இல்லை. நீங்கள் அப்படி ரொம்ப டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி வரலாம். சித்த வித்தியார்த்திகள்லாம் யாருன்னு தெரியும். நீங்கள் சித்த வேதம்னு ஒரு புக்கு இருக்குது, அதை படிக்கலாம். அதை படிச்சும் தெரிஞ்சுக்கலாம். அந்த பயிற்சினால் நமக்கு கிடைக்கிற பலனை பார்க்காதீங்க. நாங்கள் ஒவ்வொருக்கும் உபதேசம் கொடுக்கும்போது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது ஆறு மாத கோர்ஸோ இல்லை மூணு மாத கோர்ஸோ இல்லை ஒரு வருஷ கோர்ஸோ கிடையாது. இது வாழ்நாளில் வாலியபிளாக நாம் நம்ம ஒவ்வொரு நாளும் நாம் அதை செய்ய வேண்டிய ஒரு விஷயம். பசி எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி இந்த பயிற்சி ரொம்ப முக்கியம். ஒரு வேளை சாப்பிடாம கூட இருந்துடலாம், ரெண்டு வேளை சாப்பிடாம கூட இருந்துடலாம். ஆனால் மூணாவது வேளை நம்ம கண்டிப்பாக சாப்பிட்றோம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது இதை கண்டிப்பாக தியானம் பண்ணணும் அப்படின்றத நாம் அதை சொல்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் இதை பயிற்சி பண்ணால் மட்டும்தான் இந்த வாசியை நீங்கள் முழுமையாக உணர முடியும். இந்த ஜீவனை நீங்கள் உணராமல், இந்த ஜீவனை நீங்கள் உணர நீங்கள் படிக்கலை அப்படின்னு சொன்னாவே நீங்கள் எதை உணர்ந்தும் பிரயோஜனம் இல்லை, நீங்கள் எதை படிச்சியும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஜீவனை உணராத படிப்பு எதுவாயினும் பொருளற்றதேன்னு சொல்கிறாங்க. ஜீவனை உணராத படிப்பு எதுவாயினும் பொருளற்றதே. அப்போ ஜீவனை நாம் உணரணும்னா நாம் உள்ளே போய் மஸ்தகத்துக்குள்ளே போய் படிக்கணும். அந்த மஸ்தகத்துக்குள்ளே படிக்கிற படிப்பு தான் இந்த சித்தவித்தை படிப்பு. அதுதான் இந்த வாசியோகம். அந்த மஸ்தகம் அப்படின்றது யாருன்னா அது நீங்கள் தான், உங்களுடைய மனசு தான் அது. இங்கே சுவாசமே குருன்னு சொல்கிற மாதிரி அந்த மனமே குரு. அந்த மனமே குரு வந்து உங்களுக்கு இந்த சுவாசத்தை பற்றி, இந்த சுவாசத்தினுடைய அடுத்த அடுத்த நிலைமைகளை பற்றி, இந்த சுவாசத்தினுடைய தன்மையை பற்றி விரிவாக உங்களுக்கு அது கடத்தி கொண்டு போகும். நீங்கள் யாரையும் அதை கேட்க வேண்டியதே இல்லை. நான் அது உள்ளே நான் பயணிக்கணும், யாரை போய் பார்க்கறது, யாரை போய் செய்யறதுன்னா, நாம் இவ்வளோ நேரம் சொன்ன மாதிரி உங்கள் மனசை புருவ மத்தியத்தில் எடுத்துன்னு போய் நிற்க வச்சு அந்த சுவாசத்தை முதல்ல ஆழ்ந்து பழகிட்டீங்கன்னாவே உங்களுடைய மஸ்தகம் ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய மஸ்தகம் ஓப்பன் ஆயிடுச்சுனாவே உங்களுடைய சுய படிப்பு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய சுய உணர்வுகள் வந்து உங்களுக்கு தூண்ட ஆரம்பிச்சிடும். அந்த சுய உணர்வுகள் வர ஆரம்பிச்சிச்சுனாவே நீங்கள் உள்ளுக்குள்ளே பயணிக்கிறதுக்கான எல்லா தடைகளும் நீங்கப்பட்டுரும். நீங்கள் அந்த அந்த தடைகளை நீங்கள் கடந்து போகிறதுக்கான ஐடியா யார் கொடுப்பா அப்படின்னா உங்கள் மனசே கொடுக்க ஆரம்பிச்சிடும். நாம் இங்கே ஒரு விஷயத்தை கடந்து போகணும் அப்படின்னா பல பேர் உதவிகளால் நம்ம கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அது வந்து முழுமையாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அதில் நிறைய தடைகள் இருந்திருக்கலாம், நிறைய தவறுகள் இருந்திருக்கலாம். ஆனால் நாம் சுயமாக முயற்சி பண்ணி நாம் சுயமாக கடந்து ஒரு போகிற விஷயந்தான் இந்த ஆன்மீகம். அந்த வாசி யோகத்துக்குள்ளே நாம் கடந்து போகிறதுக்கான முயற்சி. நீங்கள் அப்படி சுயமாக கடக்கலை அப்படின்னு சொன்னால் நாம் அங்கே யாரையோ ஒருத்தரை நம்பி ஒரு இடத்துல நம்ம ஸ்டாப் ஆகிட்டோம்னு அர்த்தம். நமக்கு எவ்வளோ பெரிய குருமார்கள்லாம் இருக்கிறாங்க.
அவங்கள நமக்கு வழி நடத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள டெப்த்தாக அவங்க கூட நீங்கள் ஒன் நேருக்கு நேராக ஒருத்தர் ஒருத்தருக்கு உட்காந்து நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க எல்லா குருமார்களும். என்ன அப்படின்னா, நான் வெறும் உனக்கு ஒரு வழியை தான் சொல்கிறேன், ஆனால் நீ தான் சுயமாக என்ன பண்ணணும், சுயமாக உணர்ந்து அதுக்குள்ளே நீ பயணிச்சா மட்டும்தான் அது சாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஆழ்ந்து மனசில் வச்சுக்கிங்க. நாம் இங்கே நிறைய புக்ஸு படிக்கலாம், நிறைய ஃபிலாசபி நம்ம பேசலாம், எல்லாம் நம்ம யாருக்கும் நமக்கு ஃபிலாசபி தெரியாமலாம் இல்லை, எல்லாம் அதை கடந்து தான் வந்திருக்கிறோம். நம்ம நிறைய புக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். அந்த ஃபிலாசபிக்குள்ள நல்லது கெட்டது எல்லாத்தையும் விரிவாக பேசுறதுக்கு நமக்கு நிறைய நேரம் இருக்குது, பேசலாம். ஆனால் நம்மளுடைய சுவாசத்தை நாம் உணர்றதுக்கு நம்மளால முடியல. ஒரு ஒரு நாளும் நம்ம சுவாசம் நம்மளை உணர்த்துது. நான் உனக்கு எப்படி இருக்கிறேன், நான் உனக்கு என்னவா இருக்கிறேன் அப்படின்னு அந்த சுவாசம் வந்து இந்த உடம்புல இருந்து கடந்து போய் நமக்கு உணர்த்துது. அந்த கடந்து போகிற இடத்த நாம ஜாக்கிரதையாக கவனிக்கணும். அந்த கடந்து எங்கே போய் ஒடுங்குதுன்றதை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கவனிக்கணும். அந்த கவனம் தான் தியானம். உங்களுக்கு நாலு மணி நேரம் நீங்கள் அசையாமல் உட்கார்ந்து பழகிட்டீங்கன்னா சூப்பர் தான் நீங்கள். அதே அந்த நாலு மணி நேரத்தில் அது எங்கே ஒடுங்குது அப்படின்றதே இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனிச்சிட்டிங்கன்னா, தூங்காமல் இருந்து கவனிச்சிட்டிங்கன்னா இன்னும் அதி ஜாக்கிரதைக்கு வந்துட்டீங்க. அதி ஜாக்கிரதைக்கு வர உங்களால் மட்டும்தான் அந்த வாசை அப்படின்ற இடத்த உங்களால் தொட முடியும். அதுக்கு ஒரு சூப்பர் மாஸ்டர் தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த சூப்பர் மாஸ்டர் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறாரு, வெளியே தேடாதீங்க. எல்லா மகான்களும் அதான் எங்களுக்கு சொல்கிறாங்க. ஒன் டு ஒன் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பர் மாஸ்டர் வெளியே இல்லைப்பா, நான் உனக்கு வெறும் கைடு தான், உன்னுடைய சூப்பர் மாஸ்டர் நீ ஆக்டிவேட் பண்ணு. அதை நீ ஆக்டிவேட் பண்ணணும்னா தி தினைக்கு அவரை கேள்வி கேட்டுக்கிட்டே இரு, தினைக்கு அவர் நோண்டிக்கிட்டே இரு, தினைக்கு அவரை பார்த்துக்கிட்டே இரு, தினையும் அவர்கிட்ட பழகிட்டே இரு, தினைக்கு அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இரு. அவரை டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் பண்ண அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு நாளைக்கு உனக்கு உண்மையை சொல்லிடுவாரு. இதுதான்பா அப்படின்னு உண்மையை சொல்லிடுவாரு. அது எங்க ஒடுங்குது அப்படின்றத நமக்கு காமிச்சு கொடுத்துருவோம். அப்படி காமிச்சு கொடுக்குற வரைக்கும் நாம அந்த டிஸ்டர்பன்ஸை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி பண்ற டிஸ்டர்பன்ஸ் தான் தியானம். அதை நீங்க டிஸ்டர்பன்ஸாக நினைக்காதீங்க. அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம், நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு இறைநிலை அடையக்கூடிய ஒரு பயிற்சி அது. அந்த பயிற்சியை நாம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது யாருக்கு டிஸ்டர்பன்ஸ்னா, நமக்கு தேவையில்லாத ஒரு மனசு இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்கலான்னு சொல்லும், அந்த மனசுக்கு அது டிஸ்டர்பன்ஸு. இன்னைக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தியானம் பண்ணலான்னு சொல்லும், அந்த மனசுக்கு அது டிஸ்டர்பன்ஸு. ஆனால் இந்த சுவாசம் ஒடுங்குற ஒவ்வொரு வினாடியும் உள்ள நீங்கள் சேவ் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனம்ன்ற குரு ஒரு பெரிய புண்ணியத்தை செய்ததுக்கான விஷயத்தை அதை உணர்த்தி அது வந்து சேவ் பண்ணிக்கிட்டே வரும். உங்களை எங்கெல்லாம் உங்களை காப்பாத்துச்சுன்றதை இந்த மனசு சொல்லும், எங்கெல்லாம் உங்களை சேவ் பண்ணிச்சுன்றதை இந்த மனசு சொல்லும், எங்கெல்லாம் நீங்கள் இதை கடந்து வந்திருக்கிறீங்க, எப்படி நீங்கள் இதை கடக்க போறீங்கன்றதையும் உங்கள் மனசு தான் உங்களுக்கு சொல்லும். உங்கள் மனசு தான் உங்களுக்கு குரு.
உங்கள் மனசு சொன்னதுனால தான் நீங்கள் இங்கே இவ்வளோ பேர் வந்து நிற்க உட்காந்துருக்கீங்க. உங்கள் மனசு சொல்றதுனால தான் இங்கே நல்ல தாட்ஸோடு இருக்கிறீங்க. உங்கள் மனசு நீங்கள் புரியணும் அப்படின்றதுனால தான் இங்கே உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. உங்கள் மனசு இது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்குது, நாம் எப்படி உள்ளே கடந்து கொண்டு போகணும் அப்படின்றத. எல்லாமே உங்கள் மனசு தான். கொஞ்ச நேரம் உங்கள் மனசு எஞ்சி போகலான்னுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு உள்ள நல்லது கொண்டு போகாது. அப்போ நல்லது கடத்தி கொண்டு போகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் நம்மளுடைய மனசு. அந்த மனசே குருவா இருக்கு. அந்த குரு தான் நமக்கு இந்த வாசியை எங்கே ஒடுங்குது, எப்படி ஒடுங்குது, அதை நாம் எப்படி புருவ மத்தியத்தில் நிறுத்தணும், அதை நிறுத்துறதுனால நமக்கு என்ன பலன், அந்த பலனை நாம் என்ன அடைய போகிறோம், நாம் இந்த உலகத்தில் பிறந்ததுக்கான பலன் என்ன, நாம் முன் ஜென்மத்தில் எப்படி இருந்தோம், பின் ஜென்மத்தில் எப்படி இருக்க போகிறோம், இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிற கரண்ட்ல நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், எல்லாத்துக்குமே அங்கே விடை இருக்கு. அந்த விடை தெளிவாக இருக்கு, குழப்பம் இல்லாத இருக்கும். யாரோ ஒருத்தர் ஹிஸ்டரி நம்ம படிக்கிறதை விட நம்ம ஹிஸ்டரியை படிக்கும்போது நம்ம குழப்பக்கூடாது, நம்ம ஆச்சரியப்படவும் கூடாது. நம்ம ஹிஸ்டரி நம்ம படிக்கும்போது ஆச்சரியப்பட்டீங்கனாலும் உங்களுக்கு அதுக்கு மேல் கொண்டு படிக்கிறதுக்கு உள்ளே போக முடியாது. நீங்கள் அதிசயப்பட்டாலும் உள்ளே போக முடியாது. அதில் நீங்கள் சந்தேகப்பட்டாலும் உள்ளே போக முடியாது. உங்களுடைய சுய ஹிஸ்டரி நீங்கள் படிக்கும்போது, உங்கள் சுவாசத்தை நீங்கள் சுயமாக உணரும் போது அதில் சந்தேகமே இருக்கக்கூடாது. கொஞ்சம் சிறு சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஜாக்கிரதை போயிடும். அந்த சின்ன சந்தேகம் தான் உங்களுடைய ஜாக்கிரதையை வந்து சிதறடிச்சிடும். அந்த சந்தேகமே இல்லாமல் நாம நம்ம மனசு சொல்றத நாம கடந்து கொண்டு போய்கிட்டே இருந்து அந்த ஒடுக்கத்துல அந்த ஒடுக்கத்துல நாம ரொம்ப உணர்வா, அது ரொம்ப மென்மையானது. ஆயிரம் தாமரை இதழை இதழ்களுக்கு நடுவுல அது ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்க ஒடுக்கத்துல அது ஒடுங்குது. அது அது ஏன் ஆயிரம் தாமரை இதழ் சொல்லணும்னா அவ்வளோ அவ்வளோ நுட்பமாக சொல்றாங்க. அந்த ஷேப் நீங்கள் மைண்டில் பண்ணிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த புருவ மத்தியத்தில் ஒடுங்கும் போது அந்த ஷேப்லாம் மைண்ட் வச்சுப்பாங்க, அது ஒரு கற்பனைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி கற்பனை போனால் அந்த அவ்வளோ மென்மையானதுன்னு சொல்கிறோம், அவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறோம். அதை தொடும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மனசை அதை உணரும் போது ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறோம். அப்படி ஜாக்கிரதையாக இருக்கும்போது இந்த உடலை நீங்கள் தனியாக பார்க்க முடியும், இந்த உடலை சூட்சமத்திலையும் பார்க்க முடியும், இந்த உடலை இரண்டு வகையாக நீங்கள் பார்க்க முடியும். ஸ்தூல உடம்பையும் பார்க்க முடியும், சூட்சம உடம்பையும் பார்க்க முடியும். அந்த சூழத்தையும் சூட்சத்தையும் பார்க்குற இடம் இந்த வாசியை நீங்கள் நிறைவு அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த வாசியை நீங்கள் முழுமையாக உணர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல நமக்கு பயம் இருக்கக்கூடாது, பயம் பூஜ்ஜியமாகணும். எல்லா மெடிடேஷனும் அப்படி தான் சொல்கிறாங்க, நீங்கள் பயம் பூஜ்ஜியமானால் இதில் சாத்தியம் அப்படின்னு. ஆனால் நம்மளுடைய ஆசிரமத்தில் முதல்ல ஒரு போர்டே வச்சுருக்கிறோம். என்னன்னா பயம் உள்ளவர்கள் உள்ளே வர வேணாம்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த Meditation நீங்கள் வாசியை உணரணும்னா பயந்தீங்கன்னா கண்டிப்பாக உணர முடியாது.
அந்த பயம் என்ன அப்படின்னா, நம்ம செத்துட்டோமோ அப்படின்ற ஒரு நிலைமை கூட உங்கள் மனசு என்ன பண்ணும்? நீங்கள் ஆழ்ந்து உள்ளே போகும்போது ரெண்டு உடலையும் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? இறந்து போயிட்டோன்னு கூட நினைப்பீங்க. ஸோ அங்கே பயம் வரக்கூடாது. அப்போ தியானத்தில் நாம இறந்த நிலைமையில நாம இந்த மறந்த நிலையில நாம உடலை மறந்து தான் போகிறோமோ தவிர உணர்வை மறக்கலை. இந்த உடம்பு நம்மளுடைய ஸ்தூல உடம்பு தனியாக இருக்கும், அது நமக்கு தெரியும். சூட்சம உடம்பும் தெரியும். இதுக்கு நடுவில் நாம் கவனிக்கிற இடம் தான் அந்த இறை சக்தி. அந்த இறை சக்தி தான் வாசி. அந்த வாசி தான் நம்மளை உணர்த்தக்கூடிய ஒரு மகா பெரிய உணர்வு. அது அந்த உணர்வே பிரம்மம், அந்த உணர்வே வாசி. அந்த வாசியை நீங்கள் உணர பழகுங்க, உணர பழகுங்க.